வணக்கம் நண்பர்களே, இப்போ நான் மேட்ச் போப்போம். நான் நூறு தாங்க, வாங்க போயிடுவோம். போனோடனே டிசைடுகளை எடுத்துட்டோம். இந்த வாட்டி எனிமி மிஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மேட்ச் போட்டாங்க, இந்த மேட்ச் தோத்துட்டேன். இந்த வாட்டி மிஸ் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனிமி நண்பர் பாபா பிளாக் ஷிப் இன்னைக்கு அவரை அடித்து ஓட விட்றோம். ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல ஐயோ கோல் பட்டாரு. இருங்க இருங்க சுற்றிட்டு இருப்போம். என்ன அவர் ஏடா கூடமாக ஓடி வர்றாருன்னு நினைக்கிறேன். ஐயோ ஏதோ ஸ்பீடு போகிறாருங்க. எதுவோ ட்ராக் தூக்கும். ஐயோ ஊந்துச்சுங்க. பக்கு நினச்சேன், ஆனால் ஊந்துச்சு. ஒன் டாப்பு வேறு லெவலு. ஃபஸ்ட்டு ரவுண்டு அமோகமாக போச்சு, ரெண்டாவது ரவுண்டு அமோகம் போகணும்னு நினைக்கிறேன். பாபா பிளாக் ஷிப் மாயமா அமைஞ்சிடறாரு, எல்லாம் ஸ்பீடாக ஓடுவார். என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. கை கால் ஆட்டம் கொடுக்குது. இது போனால் வச்சிடலாமா? போடு. அவர் அப்படியே ஸ்டெக்கான நிற்கிறாரு. ஐயோ ஐயோ முடிச்சு விட்டாங்க போங்க. மேக் டைம்ல எனக்கு ஆகவே வராது. நம்மளுக்கு அது வேறு ஆசையே கிடையாது. என்ன பண்ண போறோன்னு தெரியல. போடலாம். ஏய் என்னங்க கர்லாக்காரன் எப்படி பண்ணி வைக்கிறான்? ஒரு புல்லட் கூட அவன் மேலே படலங்க. அவன் வச்சது மொத்தமே எனக்கு கெட்டுங்க. பாபா பிளாக் ஷிப் எனக்கு இருக்கு. ஐடியா ஐடியா வரேன். ஐயோ ஸ்பீடு போட்டா அந்த முஸ்டார் முஸ்டார். My God, eight H P தாங்க இருக்கு எனக்கு இன்னும். ஐயோ பக்கத்தில் ஓடி வராதே, அவரு பயமா இருக்கு. யோ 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 வாயா வாயா செத்துறியா? ஐயோ அதாப்பா முச்சிட்டாரியா என்ன பேத்துற மேட்ச்ல அடிக்காத. நம்ம ஏன் பேத்துடலாம், ஏன் பேத்துக்கலாமா? ஏன் பேத்துடலாம், இரு இரு ஏன் பேத்துடலாம். ஏன் பேத்தாலே நம்ம மேட்ச் நம்ம கையில தான். இப்போ ஏறி போகிறோம், மண்டை மேலே ஏறுறோம், முச்சு விட்றோம். பாருங்க போடு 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 முடிஞ்சிச்சு. நம்ம தான் தடுக்கவே முடியாது, ஆடினே இருப்பேன். போ போ சாவு. யாருக்கிட்ட மேக் டென் எடுத்துட்டு வந்து அழுத்தினா சும்மா விட்டுருமா? யூஎம்பினா என்ன பவர்னு ஓல்டு பிளேயர்ஸ்க்கு மட்டும் தெரியும்டா. வாங்கடா பாபா பிளாக் ஷிப் உள்ளே போனால் முடிச்சுட்டு இருப்பாங்க. எங்கே போகிறது தெரியல. ஐயோ சுற்றி சுற்றி வர விட்டானே பாபா பிளாக் ஷிப்பு. வெளியே வாப்பா. ஏங்க எந்த பக்கமே வெளியேங்க எகிறதுக்கு. அவனா வெளியே வந்தால் தான் உண்டு. வெளியே வாடா டேய், வெளியே வாடா கிளி முக்கா, வெளியே வாடா. கோவால் ஓடிக்கிறாங்க, எப்படி வந்துடான்னு நினைக்கிறேன். வந்தோடனே முடிகிறோம் முடிகிறோம். ஐயோ ஃபாஸ்ட் பண்ணானே. அப்பா யூஎம்பி பவர்ரா பிளேயர்ரா, யூஎம்பி பிளேயர்ரா. டேய் போடா டேய். ஃபர்ஸ்ட் புல்லட்டு ஐயோ நூற்றம்பது நூற்றம்பது. ஐயோ ஜஸ்ட் மிஸ் ஜஸ்ட் மிஸ். கோடு போயா நம்ம இது வென்று விட்டேன் தேவசேனா வெற்றி. அடுத்து சந்திக்கும். பாய்.